என்ன வந்துருச்சு?
சாணி வருது.
சாமி
சாணி வருது.
நூற்றம்பது ரூபாய்க்கு எத்தனை அடி பாவம்.
ஏய், யார் நீ? யாரா நீ?
நீ யாரு?
கொல்லிமலை சின்ன கருப்பசாமி.
என்ன சிரிக்கிறியா?
என்னாச்சு?
கொல்லிமலையா?
கொல்லிமலை நல்லா சொல்லு.
கொல்லிமலை
சின்ன கருப்பு,
சின்ன கருப்பு, சின்ன கருப்பு,
சின்ன கருப்பு, சின்ன கருப்பு,
சின்ன கருப்பியா?
ஆ அப்படி சொல்லு. கொல்லிமலை சின்ன கருப்பசாமி. நான் மட்டும் இல்லை, என்னோட அண்ணன் இருக்கார்.
இன்னும் ரெண்டு அடியோடு சேர்த்து கூட அடி. இரியா, இன்னும் ரெண்டு அடியோடு சேர்த்து கூட அடி.
ம் சரி
வீட்டில் சீரகம் சோம்பு செட்டு கம்மியாக இருக்கு.
சரி.
கொல்லிமலையில விலை கம்மியாமே வாங்கிட்டு வந்து இதுல ஒரு அரை கிலோ, இதுல ஒரு அரை கிலோ போடும்.
ஆ வாங்கிட்டு வந்தனே, வச்சிருக்க வேணுமா? இந்த வாங்கிக்க. வந்துருச்சா? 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 வந்துருச்சா?
யார் யார் என்ன அடிக்கிறாங்கன்னா பொண்டாட்டி பூரா சிலுக்குடா.
பேரே கொண்டாடி பேரே சிலுக்குதேன்.
உனக்கே கல்யாணமே இல்லையே, அப்புறம் என்ன உனக்கு மூக்கு மேல கோவம் வருது? நீ அடிச்சியா?
டேய், என்னோட அண்ணன் அழகான பதினெட்டாம் பெரிய கருப்பசாமி.
ஆ ஐயா ஐயா அந்த போச்சுடா.
ம் ஆமா. டேய், டான்ஸ்கார மட்டும் அதை கொடுத்துட்றா, அதை ஏன்டா எடுத்துட்டு வந்த?
ஏய், அந்த பிள்ளை சண்டைக்கு வந்துடும். அப்புறம் பேசாம
சண்டைக்கு வருகிறார். ம் பெரிய கருப்பு.
வர சொல்லு.
ஆ வர வர. ஆ
ஆள் முரட்டாளா இருக்கும்.
சின்ன கருப்புக்கு பரவாயில்ல,
ஏய், சீரக சோம்பு கெட்டு இல்ல, வாங்கிக்க, அங்கதான் இருக்குது.
உனக்கு யோகத்தை பாரு.
ஏய், என்னடா கேட்ட, வாங்கிக்கிறா.
செத்த இன்னைக்கு நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணலாம்.
ஆமா, ரெண்டு பேரும் வாயில விடுறா.
யாரா நீ?
ஓய், நான் பூதகி பூதகி
யாரா நீ? என்னது?
மூத ஏய்,
பூதகி. மேல கழுத பரம்பரையா இருப்பான் போல இருக்கு.
பூதகி என்ன என்னடா பண்றீங்க? என்ன பண்றீங்க?
ஓ
என்ன பண்றீங்க?
ஆத்தாடி, இப்போதான் இப்போதான்
என்ன பண்றீங்க?
ஏண்டி அட்வான்ஸ் வாங்குற?
ஒண்ணு மிச்சம் இருந்துச்சு, அதுவும் போச்சுடா.
என்ன அது?
என்னடா என்னடா போச்சு? என்ன போச்சு?
என்னடா ஆளாளுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
என்ன மசருக்கு வர்ற?
பிய மென்னு மூஞ்சில துப்புறா, வெக்க வரது எனக்கு.
அது நான் சொல்லணும்.
டேய், பூதகி இங்க என்ன பண்ற?
கூட்டி கொடுக்குறேன்.
கூட்டி என்னடா கூட்டி கொடுக்குற?
பொம்பளை வா போலாம்.
உனக்கு வேணுமா? என்ன கூட்டி கொடுக்குற?
பொம்பளை,
பெண்களை பெண்களை கூட்டி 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 கொடுக்குறியா?
பெண்கள் இல்ல, பொம்பளை பொம்பளை
கொடுக்குறியா?
என்னடா திருவிழா திருவிழாக்கு போடுற அவுட்டு மாதிரியே அடிக்கிறான்டா.
இப்போதாங்க சத்தியமாக கொஞ்சம் கேட்குது. ஆமாம், பெரிய கருப்பசாமி இல்லை.
டேய் ஓய், கூட்டி கொடுக்கலாமா?
என்ன அது நத்தமா? வேணாம் வேணாங்க, உனக்கு ரொம்ப கோபம் வரும். ம், கரெக்டாக சொல்கிறார்.
நீ கண்டக்டர்னு தெரியும், உட்காரு அமுக்கிக்கிட்டு.
டேய், கூட்டி கொடுக்கலாமா?
அவனுக்கு இருக்கிற வேணாமா வேணாமா?
கூட்டி கொடுக்கலாமாடா? கொடுக்கலாமா? கூட்டி கொடுக்கலாமா?
அந்த கிறுக்கு பையன் தான் சொல்லுவேன், நான் கூட்டி கொண்டாந்து விடுவேன். என்ன என்ன போட்டு விட்டேன் நீ?
ஏண்டா டேய், அவன் கேட்டா நீ கூட்டி கொடுப்ப?
ஆ ஆ சம்பளம்
காசுக்காக என்ன வேலை வேணாலும் பார்ப்பேன்.
வேலை இல்லையே. ஆ
டேய், சொன்னபடி கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு.
ஆ
உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி பொழைச்சுக்க.
தயவு செய்து அவனை கொன்றுங்க, நான் ஓடிடுவேன்.
சொல்லபடி கேட்கல உன் உயிரை எடுப்பேன்.
ஆ ஆ நீங்க யாரு?
அழகர்மலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பசாமி.
ம், தின்னாடி வாங்கியம்மா.
என்னடா என்னடா
அப்படி மாட்டு, அப்படி மாட்டு. ஜெய் சத்தையா.
என்ன ஆச்சு?
எங்க பாசி பருப்பு கேள்விப்பட்டிருக்கேன், துவரம் பருப்பு கேள்விப்பட்டிருக்கேன், உளுந்தம் பருப்பு கேள்விப்பட்டிருக்கிறேன், பொட்டு பருப்பு கூட கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஏப்பா? சரி சரி,
இது என்ன பெரிய பருப்பு?
உன் காது கேட்குமா கேட்காதா?
கேட்கும்.
கேட்கும்ல.
ம்
நான் என்ன சொன்னேன்? என்னடா என்னடா சொன்னேன்? என்னடா சொன்னேன்?
பெரிய பருப்பு, பெரிய பருப்பு நீ பருப்பு பருப்பு
என்னடா சொன்னேன்? பெரிய பெரிய கருப்பு கருப்பசாமிடா.
இங்க எதுக்கு நேரத்தில் உங்களுக்கு வேலை?
இந்த வனத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆபத்து.
அப்ப இங்க இருக்கிற குச்சிகளை பூரா வெட்டி வெட்டி கொண்டே விற்கிறீங்களா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்? ஆ இங்க எதுக்கே வர்ற? நேத்து நேத்து எங்க எங்க முதலாளிக்கு விட்டுருந்த ஆட்டுக்கடா ஒன்று விட்டுருந்தியே, அந்த கிடாவுக்கு கொட்டையை பிடிச்சி நசுக்கி அதை கொண்டு போயிட்டீங்க நீங்க வாட்டுக்கு.
டேய்,
அப்ப நீங்க தான் திருட்டு போயில ஏண்டா நீங்க டேய் டேய் நீங்க திருட்டு போயிலடா.
யாரா யாரா யாரா
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏண்டா டேய் ஆ நீ நீங்க
யாரா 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 திட்டு போய? யாரா யாரா யார் திட்டு போய? நாங்களா நாங்களா நாங்களா?
ஆ நாங்களா இல்லையா இல்லையா இல்லையா?
எந்த
ஆனா அது பரவாயில்லையா?
அப்புறம்
ஆனா இந்த கோழி குஞ்சு என்னையா பாவம் அதை ஒரே மிதியா மிதிச்சு கொண்டு விட்டாங்க ஒரு பத்து குஞ்சு.
ஆமாம், சரி.
வேணும்னா வந்து கேளுங்க.
ஆ
யாரா யாரா கொண்டது? யாரா கொண்டது?
அப்புறம் இந்நேரத்துல உங்களுக்கு இங்க வாயு
இந்த வனத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆபத்து என்று அழைத்தார்கள்.
பொம்பளை இருக்குதா இங்கயா?
இந்த வனத்துல பெண்ணை துரத்தி சென்றது யார்?
அதுக்கு இருக்கு பே.
கிறுக்கன் தானே. அவனை கொல்லதான் நாங்க வந்திருக்கிறோம்.
அவன் தான் சாகாத வரத்தை வாங்கியிருக்கானே, வரத்தை.
சாகாத வர வாங்கிட்டா சாவே கிடையாதா?
ஆ
சாவே கிடையாது.
அவனை கொடுத்த வரத்தை எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா,
அவன் என்னைக்கோட செத்துருவான்.
அவனை கொடுத்த வரத்தை எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இது மாதிரி பத்து பங்களா வாங்கியிருப்பேன் நான்.
சரி. டே டே டே,
என்ன
அவன் இப்ப சாக போறேன்.
ஆ வேணும்.
உனக்கு உசுறு வேணுமா விடாமா? ஆ சரி.
சரி பொழைச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடை இருந்தா, ஒரு ஒரு பீடி இருந்தா கூட நான் போறேன்.
யாருக்கிட்ட கேட்கிற பீடி?
பீடியா?
ஆ சுருட்டு இருக்குடா.
பீடி அது தங்கராசு வாயில கொண்டே வை, பத்த வச்சு விடு.
டேய்,
ஆ
ம், இத்தனை அடி வாங்கி இன்னும் உனக்கு பத்தலை.
இந்தா சரி அதே வேணாம், ஒரு ஒரு லட்ச ரூபா வட்டி கொடு, நான் அப்புறம் கோயிலில் கொண்டாந்து கொடுத்துட்றேன் உன்கிட்ட.
ஆ அப்படியா?
ஆ ஆ நான் பொழைச்சிக்கிட்டு திருந்திக்கிறேன்.
நெசமாவா? நாளைக்கு வா, அந்த வாங்கலுக்கு வா.
ஆ உன்னை நான் எங்கேயோ பிடிக்கட்டேன்.
டேய், நாளைக்கு ஆலயத்துக்கு வாடா.
ஆ இல்லாட்டி உன் உன் கோயிலுக்கு முன்னாடி இந்த தண்ணி டப்பா வச்சிருக்காங்கல்ல, அதை எடுத்து கொடு, நான் கொண்டு வந்துடுறேன்.
என்னடாப்பா? ஏய், அதுக்கு பேர் என்ன?
ஆ சூண்டியலா உண்டியலா?
உண்டி.
ஆ ஆ ஆ அந்த கூண்டியல் தான்.
உண்டி அல்லடா. ஆ ஆ கொண்டு போ.
ஆ அதை மட்டும் கொடு, நான் கொண்டு வந்து வச்சு பத்திரமா பார்த்துக்கிறேன். ஆ சரி, இந்த நூறு நாள் வேலைக்கு அட்டை போட்டிருக்கிறேன்.
வாசம் அவ்வளோதானே. ஆ சரி.
வெயில் வேற மாசி மாதம் பங்குனி மாதம் வெயில் பொத்துக்கிட்டு அடிக்குது.
அப்படியா?
கொடை வாங்க கூட காசு இல்லை. அந்த தலையில் இருக்கிற குல்லாவை கொடுவேன் ஒரு ரெண்டு நாளைக்கு வாடகைக்கு.
சரி. இதா வேணுமா?
ஆ ஆமாம் கொடு.
இதா ஏண்டா இதை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அட நூறு நாள் வெள்ளை வெறும் கருவமெல்லாம் வெட்ட சொல்கிறாங்க.
சரி.
அதை கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நான் பாட்டுக்கு
என்னுடைய கிரீடத்தை பார்த்தால் உனக்கு எப்படிடா தெரியுது? எப்படிடா தெரியுது?
கிரிக்கிடமா கிரி ஆ சரி, அது கூட வேண்டாம்.
கிரீடம், கிரீடம். சரி
அது கூட தலையில் உனக்கு நிழலா இருந்துட்டு போகுது.
சரி.
இந்த இன்னொன்று வச்சிருந்தியா?
இந்தா வீச்சருவா, அருவா.
இந்த இத்தோ தண்ணியில். ஆ ஆ ஆ ஆ ஏன் அருவம் முன்னையா போயிடுச்சு.
ஆ சரி.
பல இடத்துல வெட்டி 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 முன்னே
எப்பவுமே அது தெரியுமே எங்களுக்கு.
தீட்டுறதுக்கு ஆசாரி கிடைக்கல,
ஆ
ம், ஜிஹெச்சை கூட விடுறதில்ல.
அறம் கிடைக்கல,
ம்.
சரி
சாணம் உரிக்க சாணம் உரிக்கிற ஆள் கிடைக்கல.
சரி.
நானும் சாணம் உரிக்கலாம் தான் பார்க்குறேன். ஒரு
நீ எங்கே இதுக்கு மேலே உன்னால் முடியாது.
ஆ சரி.
ஆமாம், உங்க அருவம் நல்லா பதமாக இருக்கும்.
ஏண்டா டேய், எங்க அருவாளை பார்த்தா விறகு வெட்டுற அருவா மாதிரி தெரியுதா?
அட குடியா, ரெண்டு கத்தாழ முழு வெட்டிட்டு தரேன்
உங்கள் ம அரக்கர்களை அழிக்கக்கூடிய வீச்சருவாளை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இப்போதாங்க கொஞ்சம் சட்டுன்னு கேட்டிருக்குது.
இவன் செவிட்டு. ஏய் சும்மா இருறா.
ஆனால் சாமி கோச்சுக்காரு, மெல்ல அடித்தா கோச்சுக்காரு அவர்.
ஆனா ஒரு விஷயம்
என்ன?
ம்
என்னை அடிக்க அடிக்க யார் யாரு சிரிச்சிகளோ பதினெட்டாம் படியானே
ம் ம் ஈ போடுறியா?
டேய் டேய் டேய், என்னடா சிரிச்சதுக்கு?
எல்லா எல்லா
என்னடா என்ன சிரிச்சதுக்கு?
இரியா சொல்ல வர்றையா, அவங்கெல்லாம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாம இருக்கணும்.
சேர்த்து அடிக்க சொல்கிறார். அப்படி சொல்ல அப்போனா நான் நிறைய அடிங்க.
ஏன்னா எல்லா கஷ்டம் அதுக்குன்னு அடிக்காத இரு. ஏன்னா அவங்கெல்லாம் ஏகப்பட்ட கஷ்டத்துல இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மூஞ்சியை பார்த்து சிரிக்கிறாங்கன்னா வச்சுக்கயே, அந்த கஷ்டங்கள்லாம் மறந்துருப்பாங்க நேரம்.
ஆ
ஓஹோ,
கண்டிப்பாக.
ஆமா, அது அது யாரால? அந்த பதினெட்டாம் படியானுடைய கிருபையினால திருவிழாவினால இன்னைக்கு நாடகத்தை வச்சு நம்மளையெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கை தட்டலாம்.
ம்.
அதுக்கு மட்டும் சிரிக்க இழிச்சுக்கிட்டு அப்படியே
என்னடா பண்ற?
சொல்லி காட்டின சிரிக்க சொல்லி
சரி சரி, இருந்தாலும் எங்க உங்க எஜமான்?
இருக்கேன், அங்க இருக்கேன்.
கூப்பிடுற அவனை.
எல்லாரும் விளக்கமா எடுத்து கையில வச்சுக்கோங்க. பொம்பளை ஆளுகள்லாம் வந்தா சட்டி புட்டி சட்டி புட்டி மண்டாட்டி அடிச்சு ஆளை ஒழுங்கு கொன்றுங்க.
ஏண்டா கூப்பிடுறா கூப்பிடுறா அவனை.
மயூ சரக்கரே, come on please excuse me.
அடடே,
இது என்னடா?
எங்களுக்குள்ள ஒரு பாஷை.
பெரிய வெள்ளைக்காரர் அவர்.
ஏ சரி கூப்பிடு.
மயூ சரக்கனே எக்ஸ்கூஸ் மீ.
ம்.
எதுக்குடா கூப்பிட்ட? என்னடா என்னவா சுடுகாட்டுல அரை வேக்கடை வந்து வந்த மாதிரியா இருக்கானா, மனுஷன் மாதிரி
பொம்பளை கூட்டிட்டு வர சொல்ற நீ.
நீ
இருக்கிறானா?
டேய்,
பெரிய பெரிய மன்மத, நீ
யார் அது? அவர் கருப்பண்ணே.
கடவுர் கருப்பணன்.
ஏய் அழகமல்ல பதினெட்டாம் படி கருப்பண்ணே.
ம். சரி சரி சரி.
What are you doing?
வாட்டேன் குய்யா. என்னடா சொல்றேன்?
போர்வை பாய் வேணுமா?
எதுக்கு சீசன்?
சீசன் வந்து வைக்க.
டேய், அவிக்கிறாராமே ஏண்டா அதையும் விட்டு வைக்கலையாடா நீ?
யார் பாய்?
யாரா அவன்?
டேய் எங்கடா பொம்பளை?
பொம்பளையா? பொம்பளை தான் இவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களா?
அது யாரா?
கருப்பண்ணே.
கருப்பண்ணே.
ஆ
கருப்ப சாமினோ சாமின்னு சொல்ற.
நான் அப்படி மாட்டேன். ஏண்டி
இவாடா.
ஐயோ முப்பது அடி அடிச்சாங்கிறாப்பா.
டேய் அது யாரா?
எனக்கு ஒரு செவிடா.
யார் அது?
உங்க கம்பளப்பேன்.
அப்படின்னா தெரியாதவருக்கு
ஆ அவன் அப்பன்
டேய், என்னடா பேசுறீங்க?
எங்களுக்கு
என்ன என்னடா பேசுற?
நீயே பேசுறாங்க அப்பா ஐயா.
இந்த வேலை பார்க்கறதுக்கு நம்ம சந்திரனை பிடிச்சி.
நானு பொம்பளை அவன் மறைச்சு வச்சிருக்கேன்.
ஆமாம்
டேய், யாரா அவன்?
ஆமாம் ஆமாம்.
மயோசாரக்கு.
அவனை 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 இங்க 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 வர சொல்.
டேய் உக்காளி அவனே.
ஏ மன்னர் மன்னர்.
டேய், வர வர சொல்றாங்க. அவனை வர சொல்றாங்க. அவனை இங்க இங்க வர சொல்றேன். இங்க வர சொல்றேன். இங்க வர அவனை இங்க வர சொல்றேன். இங்க வர சொல்றேன். டேய், வர சொல்றேன். இங்க வர அவனை இங்க வர சொல்றேன். டேய், அவனை இங்க வர சொல்றேன். அவனை இங்க வர சொல்றேன். இங்க வர அவனை இங்க வர சொல்றேன்.
ஐயா பொச்சக்கட்ட சாமி
டேய், யார சொல்றேன்? யார சொல்றேன்?
ஒன்று ரெண்டு மூணு
எங்கடா போற? டேய், வாடங்க. ஏப்பா,
இங்க மூணு அடி தான் இருக்குது. ஏண்டா கோயில் உட்கார வரீங்களே?
ஓடி போயிரு.
தம்பி சின்ன கருப்பா ஓடி வா. மதிகெட்ட மகிஷாசுரனை எதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது. தம்பி கருப்பு, டே அரக்கனே, உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது. உயிர் மேலே ஆசை இருந்தால் ஓடி பொழச்சுக்க.
சிவபெருமானிடம் சாகாதவர் பெற்றுள்ளேன்.
என்ன சாகாத வரத்தை பெற்றுவிட்டால் உனக்கு சாவே கிடையாது என்ற ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். சாகாத வரத்தை கொடுத்த சிவபெருமானே அவருடைய மனைவியாகப்பட்டவளை, என்னுடைய தாயாகப்பட்டவளை இந்த பூ உலகில் ஒரே கருவிலே ஏழு மண்மக்களாக அவதாரம் எடுத்து இப்பொழுது மாகாளி அம்மனாக உருவெடுத்து வருகின்றான். உன்னை அழிக்க முடிஞ்சா தொட்டுப்பார்.
வரச்சொல். தொட்டு பார்க்கிறேன்,
எத்தனையோ பெண்கள் கருப்பை சூறையாடி இருக்கின்றாய், இதுவும் பெண் தான். முடிஞ்சா தொட்டுப்பார்.
தொட்டு பார்க்கிறேன்.
தாயே வாருங்கள் அம்மா, ஓடி வா தாயே. இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது இந்த மதிகட்ட மகிஷாசுரனை. ஓடி வாருங்கள் தாயே.
டேய் தொட்டு பாருப்பா.
ஆஹா, எம்பிட்டு அழகான ஒரு பெண்.
ஹலோ.
ஆஹா, இந்த பெண்ணாகப்பட்டவளுடைய கற்பை சூறையாட போகிறேன். நடக்கட்டும்.
வாடா பார்க்கலாம், வாடா வாடா வாடா.
ஏய் போர் நடக்கட்டும். ஆ ஏய் ஆஹா, மகிஷாசுர அரக்கன் மடிந்தான். ஏண்டி பொம்பளையா கேக்குது உனக்கு?
தந்த நல்ல சமயபுரம் தாய சமயபுரம் சாது தரு கண்ணாபுரம் தாய கண்ணாபுரம்.
சாஞ்ச நல்ல சமயபுரம் சாதி தெரு.